இப்பொழுது மாணவ மாணவிகள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக பரீட்சைக்கு தோற்றுவிப்பதற்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போ என்ன exam?
எக்ஸாம் எழுத போகிறோம். Tamil exam.
Tamil exam.
வணக்கம், நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
ம்
நான் ப்ரீவே.
ம் பரீட்சை முடிவிற்கு மாணவர்கள் இப்பொழுது மிகவும் உற்சாகத்துடன் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். அதிலையும் குறிப்பாக வந்து லாக்குரோனே தமிழ்ச்சோலை மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம். வணக்கம் முருகன் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். இன்றைய நாளில் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளில் பிரான்ஸ் தமிழ்ச்சோலை சார்பாக ஆர்ஆர்பி லாப்லாஸ் பகுதியில் வந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள், அதுவும் தமிழ் மாணவ மாணவிகள் பங்கு பெற்றுகின்ற வருடாந்த பரீட்சையானது இன்னும் சில நேரங்களில் இந்த பகுதியில் நடைபெற தயாராக இருக்கின்றது. இந்த பரீட்சைக்கு வந்து பிரான்சில் இருக்கின்ற அனைத்து பகுதியிலையும் இருக்கின்ற மாணவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்திற்காக மாணவர்கள் தமிழ் மொழி மூலம் அவர்கள் இந்த பரீட்சையை தோற்றுவிப்பதற்கு பிரான்சின் பல பகுதியிலே, உதாரணத்துக்கு வந்து பாரிஸ், பொண்டி, பொபினி, நோசிலிக்ரோன், நோசிலிசெக், கெர்னி, நொந்தியார் போன்ற அனைத்து இடங்களிலுமிருந்து இந்த மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதில் வந்து அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்கள் மாணவர்களும் இதில் வந்து தயாராக இருக்கணும் இந்த பரீட்சைகளை வந்து தோற்றுவிப்பதற்கு. இவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்தும் அதேவேளை இவர்கள் தமிழ் மொழி மீது வைத்திருக்கின்ற அந்த இதற்கும் அடுத்த கட்டத்திற்கான இவர்கள் வந்து அடுத்த கட்டத்தில் வந்து இந்த பரீட்சையை வந்து தோற்றுவித்து நல்ல சிறந்த பெறுபவர்களை பெற வேண்டும் என்றும் நான் கேட்கிறேன். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பகுதியில் வந்து இவர் இந்த மாணவர்கள் குறிப்பாக இந்த இடத்துல வந்து இவர்கள் பரீட்சையை தோற்றுவிப்பதற்கு இவர்களுடைய பெற்றோர்கள் மிகவும் கடினமான இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைய நாள் ஒரு சனிக்கிழமை, போக்குவரத்துகள் வந்து கடுமையாக இருக்கும், இடைஞ்சலாக இருக்கும். அப்படி இருந்தும் அத்தோடு வந்து குறிப்பாக தொண்ணூற்றி மூன்று பகுதியாக இருந்தாலும் சரி, பகுதியில் இருந்தாலும் சரி, சில மேரியலே இவர்களுக்கு வந்து பஸ் ஒழுங்கினை வந்து செய்திருக்கணும். பார்ப்போம், நாங்கள் பிள்ளைகளோட சும்மா கதைப்போம், அதே நேரம் பெற்றோரோடையும் கதைப்போம். இந்த எக்ஸாம் வந்து பிரான்ஸ் தமிழ்ச்சோலை சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்ப்போம், ஒரு ரவுண்ட் அடிப்போம். வணக்கம் அண்ணா.
இப்பொழுது நீங்கள் பரீட்சைக்கு தயாராகிருக்கின்ற மாணவர்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமில்லை, அவர்களுடைய பெற்றோர்களும் பாப்போம். எந்த ஸ்கூல்லாண்டு? செவினி தமிழ்ச்சோலை, செவினி தமிழ்ச்சோலை. அத்தோடு நொந்தியா நொந்தியார், லூபுஷே, ஒல்லி சுவா, செவரோன், ஒல்லி சுவா, பாரிஸ் பதினேழு, நோஸ்லி குரோன், செவரோன். தம்பி வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாருங்க, அந்த தொங்கலோட இந்த தொங்கல் வரைக்கும் எல்லாரும் எல்லா மாணவ மாணவிகளும் வந்து தயாராக இருக்கணும். பெற்றோர்கள் வந்து மிகவும் சந்தோஷமாக தங்களுடைய பிள்ளைகளினுடைய பரீட்சைக்காக வந்து தயாராக இருக்கணும். ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் இந்த பரீட்சைக்கு விண்ணப்பித்து இன்றைய நாளுக்கு இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? பிரான்சில் தமிழ் மொழி மூலமாக இந்த வருடம் நடைபெறுகின்ற பரீட்சை சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம்.
வணக்கம் அனைவருக்கும். இத்தேர்வில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பிள்ளைகள் பங்கு பெற்றின. முதலாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது பள்ளிக்கூடம் பிரான்ஸில் இந்த தெருவில் ப பாடசாலைகள் பங்கு பங்கு பெற்றின. எங்களோட பாடசாலை சௌரோனில் இருக்குது. சௌரோனில் இரண்டு பாடசாலைகள் இருக்குது. அதில் மொத்தம் கிட்டத்தட்ட நம்மட எமது பாடசாலை நாற்பத்தாறு பிள்ளைகளும் மற்ற பாடசாலையில் கிட்டத்தட்ட அறுபது பிள்ளைகள் நினைக்கிறேன். நூறுக்கு மேலே பிள்ளைகள் ப பங்கு பெற்றின இந்த தேர்வில். அதே நேரத்தில் இந்த கோவிட்டுக்கு முதல் நிறைய பிள்ளைகள் பாடசாலையில் கற்றுக்கொண்டவை. இப்போ அதுக்கு பிறகு அவைகள் சில பேர் அதிலிருந்து நிறுத்தி விட்டினோம். மீண்டும் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக திரும்ப பிள்ளைகளின் தொகை கூடிக்கொண்டு வருது. இனி வரும் காலங்களில் அது இந்த தொகையை கூடுமென்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். குறிப்பாக நான் இதில் என்ன கூற விரும்புகிறேன்னு சொன்னால், இந்த தமிழ் படிக்காமல் வீடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஊக்குவிப்பு கொடுத்து பெற்றோர்கள் அவர்களை வந்து தமிழ் படிக்கிறதுக்கு ஏற்றவான இதுகளை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
நன்றி உங்களுடைய தகவலுக்கு. தற்பொழுது மாணவ மாணவிகள் வந்து ஒன்றன் பின் இவர்கள் பரீட்சையில் தோற்றுவித்து பரீட்சையில் சிறந்த பெறுவாறு எடுப்பினம் என்று நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறுகின்றதாகும். வணக்கம்.
இப்போ கதைக்கணும் கதைக்கணும்.
என்ன மாதிரி இன்றைய பரீட்சை?
பரீட்சைக்கு பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்க.
ஓகே அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். நீங்கள்?
இன்றைய பரீட்சையை இந்த பிள்ளைகளின் கல்வி திறன்பட இன்றைய பரீட்சையில் தோற்றுவித்து நல்ல பெறுவர்களை பெற வேண்டும் என்று நீங்களும் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஹாய், வணக்கம். வணக்கம். இந்த பகுதியில் வருகின்ற மாணவர்களை பார்ப்போம். ஹாய், நல்ல பெறுவர்கள் பெற வேணும். தமிழ் மொழி மீது
பொறு பொறுங்க, இதுக்கு கஷ்டம், பொறுங்க பிள்ளைகள்.
இன்றைக்கு வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து வருடத்தில் ஒரு முறை நடக்கின்ற இந்த பரீட்சைக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. இதில் வந்து எவ்வளோ கடினமானது இந்த இடத்துக்கு வருவதற்கு, அதிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய பரீட்சை முடிவு எப்படி இருக்குமாட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வணக்கம். TOP Paris Tamil நேயர்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் தமிழ் அமைப்புகளால் இந்த பரீட்சை உலகளாவிய ரீதியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பரீட்சை அனைத்து வகுப்புக்குமான மாணவர்களுக்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏராளமான இடங்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரீட்சை இன்னும் சற்று நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றதோடு பிள்ளைகளை அங்கே உள் நுழைவாயிலூடாக மண்டபத்திற்குள்ளே அனுமதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே இந்த நெடுதூர பிரயாணம் சில மாணவர்களுக்காக அமைந்திருக்கின்றது. வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து நாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிரமம் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் எங்களது தாய்மொழியை எங்களது வருங்கால சந்ததியினருக்கு நாங்கள் எடுத்துரைக்கும் நோக்கோடு இந்த அளப்பரிய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது நன்றிகளும் பாராட்டுதல்களும்.
இன்றைக்கு வந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் இந்த வருடம் வந்து இன்றைக்கு பரீட்சையை தோற்றுவிப்பதற்கு விண்ணப்பித்திருக்கிறோம். அது இன்றைய எங்களுடைய தமிழ் மக்கள் இந்த கல்வியில் கொடுக்குற ஆர்வம் எப்படி இருக்குது? உங்களுடைய ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு பரீட்சையில் பங்கு பெற்று
ஆம், வருடா வருடம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தொடர்ந்து இந்த பரீட்சையில் பங்காற்றி கொண்டு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
பரீட்சையில்
சென்ற ஆண்டு வளர் தமிழ் ஒன்று படித்த பள்ளிகள் இந்த இந்த ஆண்டு வளர் தமிழ் ரெண்டு படிக்கின்றார்கள். அப்போ வருஷ வருஷம் மாணவர்களை கூடிக்கொண்டு போக மொழியே குறையாது.
அந்த
ஆகவே நீங்களும் உங்களது பிள்ளைகளை தமிழை படிப்பியுங்கள், எங்களது தாய்மொழியை படிப்பியுங்கள். உலகத்திலேயே முதன்மை தோன்றிய மொழி தமிழ் மொழி. அதற்கு பிறகுதான் அனைத்து மொழியும். இதை விட வேறு ஒன்றும் சொல்வதற்கில்லை. இங்கே அண்ணன் இருக்கின்றார்கள். அண்ணன் உங்களோட கருத்தையும் சொல்லுங்க அவருக்கு.
நன்றி, உங்களுடைய தகவலுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சந்திப்போம்.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
என்னது என்ன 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 என்னத்துக்கு உள்ளே போகிறீங்க இப்போ?
எக்ஸாம் எழுத போகிறோம்.
என்ன எக்ஸாம்?
தமிழ் எக்ஸாம்.
தமிழ் எக்ஸாமா?
ஓ, நான் மூன்றாம் வகுப்பு.
என்ன படிக்கிறீங்க நீங்கள்? மூன்றாம் வகுப்பா? வாழ்த்துக்கள். நீங்கள்
வணக்கம்.
இன்றைக்கு என்ன உங்களுக்கு என்ன விசேஷம் உள்ள எக்ஸாமா?
எக்ஸாம் தமிழ் எக்ஸாம். ஓ, மூன்றாம் வகுப்பு.
எத்தனாம் வகுப்பு படிக்கிறீர்கள்? வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன படிக்கிறீர்கள்?
மூன்றாம் வகுப்பு.
மூன்றாம் வகுப்பா? நீங்கள்
எக்ஸாம்.
எக்ஸாமுக்கு எழுத போகிறீங்கள்?
ஆ,
எக்ஸாம் எழுத போகிறீங்களா? Okay okay. ஆ வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
என்னதுக்கு உள்ளே போகிறீங்க? இன்றைக்கு என்ன விசேஷம் உங்களுக்கு? Exam exam எத்தனாம் வகுப்பு படிக்கிறீர்கள்?
மூன்றாவது வகுப்பு.
உங்களோட பேர் என்ன?
கஷ்வின்.
இப்போ என்ன இன்றைக்கு என்ன பரீட்சை?
ஆ,
இன்றைக்கு என்ன பரீட்சை?
என் பேர் கவினயா. நான் திருநாவார படிக்கிறேன். ஏ நான் டெஸ்ட் செய்ய போகிறேன்.
ஓகே. வணக்கம் அண்ணா. வணக்கம். வணக்கம்.
ரெண்டாம் வகுப்பு.
ஓ ம் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க?
இந்த பேர் வந்து அதிசயன். காஷ்.
Garcigones.
Okay.
வணக்கம், நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
ம்
நான் பிரிவே
ம் எந்த இடத்துலேருந்து வர்றீங்க?
சசல்.
சாசல். இன்றைக்கு வந்து உங்களுடைய தமிழ் மொழி மூலமான கல்விக்கு வந்து நீங்கள் வந்து பரீட்சைக்கு தோற்ற தயாராக இருக்கிறீங்க. ஓகே, நன்றி.
ஓ, நன்றி.
ஆ வில்லியம் செஞ்சியோன் தொண்ணூற்றி நாலு. Hi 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 hi. சத்தம் சத்தம் போடக்கூடாது.
என்னோட பேர் சுபாஷ். நான் மூணாம் ஆண்டு படிக்கிறேன்.
ஆமாம். ஆ நீங்கள்?
நாங்கள் இதுக்கு தேர்வு எழுத போறோம்.
Okay okay. ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒரே நேரத்தில் பரீட்சையில் விண்ணப்பிக்க பரீட்சையில் தோற்றுவிக்கக்கூடிய ஒரே இடம் பாரிஸில், பிரான்சில் வந்து இந்த கட்டிடத்தில் தான். இந்த இன்றைய நாளில் வந்து சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் வந்து இன்றைக்கு தமிழ் மொழி மூலமாக கல்வியை தோற்றுவிப்ப கல்வியில் பரீட்சை எழுவதற்காக இந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் தான் குறிப்பாக பாருங்க மக்கள், பிள்ளைகளின் பரீட்சை முடிவை எதிர்பார்த்து வாசலில் காத்து கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். இந்த பகுதியூடாகவே பெ மாணவர்கள் வெளியே வருவார்கள். பிரான்சில் வந்து இன்றைக்கு வந்து தமிழ் மொழி மூலமாக பரீட்சை, இது வந்து வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த பரீட்சை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பரீட்சையில் வந்து மாணவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் மூத்த செயற்பாட்டில் இருக்கின்ற நபராக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு மக்களுக்கு சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது இந்த பொது தேர்வானது இருபது வருஷத்துக்கு மேலாக இங்கே நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொது தேர்வுக்கு இந்த பொது தேர்வு எடுக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பங்கு பெற்றுவது வழமை. இந்த முறை ஐயாயிரத்தி நானூறு பிள்ளைகளுக்கிட்ட இந்த பொது தேர்வில் இந்த மண்டபத்தில் மட்டும் பங்கு பெறுகிறார்கள். இதே போல் வெளி மாவட்டங்களில் இருக்கும் பிள்ளைகளுக்கு அந்தந்த இடங்களில், அதாவது இங்கேருந்து தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உதாரணம் இல்து பிரான்ஸுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்தந்த இடங்களில் வந்து அதுக்கான மண்டபங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு பரீட்சை மேற்பார்வைக்கு ஆட்கள் அனுப்பப்பட்டு அங்கே வந்து இதே நேரத்தில் அங்கேயும் வந்து சோதனைகள் நடந்து கொண்டு இருக்கு.
இழுத்து பிரான்சுக்கு வெளியில் இருக்கிறார்கள். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வந்து இந்த தமிழ் மொழி மூலம் தமிழை வளர்க்கணும் என்று இந்த கடந்த காலத்தில் நிறைய ஆண்டுகளாக இதை செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த வருடம் ஒரு முறை இந்த பரீட்சையை வந்து மாணவர்களுக்கு எவ்வளவு பிரயோசனமாக இருக்கிறது?
இன்றைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டும் படித்த மாணவர்கள் என்று இணைய வழியில் கல்விகள் தமிழ் கற்கினோம். அதுக்குள்ளும் இருந்து கற்று கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் பட்டதாரிகளாக வெளியில் வந்திருக்கிறோம்.
தமிழ் மொழி மூலமான ப
தமிழ் மொழி பட்டதாரி. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. இன்றும் அந்த படித்த பிள்ளைகள் இதில் ஆர்வம் காட்டி அதில் இணைகிறதை நாங்கள் பார்க்குறோம். இது வந்து என்னென்னு சொன்னால் தமிழ் மொழியின் மேல் எங்களுடைய பிள்ளைகள் பற்று வைத்தால்தான் புலம்பெயர்ந்த மண்ணிலே இருந்து கொண்டு புலம்பெயர்ந்த சூழலுக்குள்ளே கரைந்து போகாமல் தங்களுடைய தங்களுடைய வேரை வந்து அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், அதே நேரத்தில் அதை தெரிந்து கொண்டு அதை மேற்கொண்டு படிப்பதில் அவர்கள் ஆர்வம் காட்டுவதும் காணப்படுகிறது. இது எல்லாருமாக இணைந்து அந்த பிள்ளைகளுக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்தால்தான் நாங்கள் மொழியை இழக்காமல் இருப்போம். மொழியை ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் நாட்டில் எங்களுடைய பகுதிகளை வந்து அவர்கள், அதாவது சிங்களவர்கள் வந்து குடியேறிகளாக வந்து அந்த இடங்களை கைப்பற்றுறது, நிலப்பரப்புகள் இப்படி என்று பல இடைஞ்சல்களுக்குள்ளே இருக்கிறோம். இருந்தாலும் இந்த புலம்பெயர்ந்த மாணவர்கள்ட்ட இருக்கிற தமிழ் ஆர்வம், தமிழ் விடுதலையில் இருக்கக்கூடிய ஆர்வங்கள் வந்து வர வேணும் என்று சொன்னால் அவர்களுக்கான அடையாளங்களை நாங்கள் தெரியப்படுத்த வேணும்.
தெரியப்படுத்தி கொண்டே இருக்கணும்.
ஓ அதே நேரத்தில் இங்கே புற சமூகத்தார் இருக்கணும். அவை அவை தங்களுடைய கலாச்சாரங்களையும் தங்களுடைய
ம்
வேர்களையும் அடையாளங்களையும் காட்டி நிற்கிறது போல தமிழர் வந்து நாங்கள் அதை பின்பற்ற வேணுமென்றதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம்.
ம்
இதில் பெற்றோர், பார்வையாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஒரே முகமாக இணைஞ்சு அவர்களுக்கு அடையாளத்தை காட்டக்கூடிய வகையில் தொழிற்பட வேணும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்கின்றேன்.
ம் ஓகே, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
நன்றி.
பரீட்சை முடிவிட்டு மாணவர்கள் இப்பொழுது மிகவும் உற்சாகத்துடன் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். அதிலையும் குறிப்பாக வந்து லாக்குரோனே தமிழ்ச்சோலை மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம், ஹாய், வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அடுத்ததாக பொபினி தமிழ்ச்சோலை மாணவர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். பொபினி தமிழ்ச்சோலை மாணவர்கள் உள்ளே நிறைய மாணவர்கள் பரீட்சை முடிவிட்டு வெளியே வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் லாக்குரோனே மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதால விரலாக்கா அதெல்லாம் போடுவாங்க அவருக்கு.
பரீட்சை எப்படி இருந்தது?
ஆ.
பரீட்சை எப்படி இருந்தது? எக்ஸாம் எப்படி இருந்தது?
Facile.
நல்ல ஓகேவா?
Oh.
வடிவா எழுதுனீங்களா?
Oh.
ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
Oh. Ok.
ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
Hein?
ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
Oh.
சொல்லுங்கள்.
Euh, Tamil, c'est bien.
Okay, நன்றி.
கஷ்டமா இருந்த.
கஷ்டமாக இருந்ததா? வீட்டை வடிவாக படிச்சிங்கன்னா கஷ்டமாக இருந்திருக்காது.
படிச்ச.
ரொம்ப படிச்சிருந்தீங்களா? எ எது இலகுவாக இருந்தது உங்களுக்கு?
க- கடைசி எக்ஸாம், கடைசி பேஜ்.
எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
இரண்டு இ- ரெண்டாவது வகுப்பு.
ரெண்டாவது வகுப்பு. ஓகே, நன்றி உங்களோட தகவலுக்கு. எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஓகே, எந்த பாடம் உங்களுக்கு இலகுவாக இருந்தது?
உம், ரெ- ரெண்டாவது பாடம்.
ரெண்டாவது பாடம். என்னென்ன பாடம் இன்றைக்கு உள்ள நடந்தது?
உம், எலீன பாடம்.
ஆ ஓ
எலீன. அஹ், ஓ எலீன.
ஓகே, நன்றி. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிதேஷ்.
எத்தனை வகுப்பு படிக்கிறீங்க?
ஒன்று.
ஒன்று. தரம் ஒன்று.
அ.
என்ன தரம் ஒன்று? எந்த பாடம் உங்களுக்கு இன்றைக்கு இலகுவாக இருந்தது?
ஆம், அ.
நீங்கள் படித்ததை எழுதுனீங்களா? சந்தோஷமாக எழுதுனீங்களா?
அ.
என்ன ரிசல்ட்ஸ் வரும்?
என்ன?
என்ன முடிவு வரும் உங்களுக்கு? எத்தனை புள்ளி எத்தனை புள்ளி எடுப்பீங்க?
ம், அ, நான் பதினஞ்சு.
பதினஞ்சு. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆ சொல்லுங்கள்.
இங்க நல்லா இருக்கு. நாங்க எக்ஸாம் எழுதினோம்.
ஓ,
ஒன்று இது என்னது?
தொப்ப எக்ஸாம்பிள் பார்ப்பீங்களா?
ஓ, எனக்கு பிடிக்கும் டப்பாசி.
ஓகே, ஏதாவது பெருசு தொப்ப பிடிக்குமா? நன்றி நன்றி. பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களும் தங்களுடைய நன்றி. ஆ பரீட்சையை தோற்றிய மாணவர்கள் அனைவரும் தற்பொழுது முதலாவது பகுதி, அதாவது வந்து முதலாவது எக்ஸாம் முடித்தவர்கள் தற்போது வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அது தவிர இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ஒருவேளை பிடிச்சிருந்தால் நீங்கள் மற்றாக்களும் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தமிழ் மொழி மூலமான தேர்வு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாள் நடைபெற்றிருக்கிறது. இதனை வந்து பிரான்ஸ் தமிழ்ச்சோலையினரும் அடுத்தது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் இணைந்து செயற்பட்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன்.